மேலத்தாடில் பார்த்தீங்கன்னா வேருங்க மட்டும்தான் இருந்தது. இந்த மாதிரி கண்டிஷனில் தான் நம்ம கிட்ட வந்தார். அவருக்கு ஆக்சுவலாக அந்த டென்டிஸ்ட் வந்து ரொம்ப பயமா, ஏன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பல்லு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி வலியும் வேதனையும் கொடுக்குது அப்படின்றதுனால அவர் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப வலியோடு அந்த பல்லு எடுத்ததுனால அப்பத்துலேருந்து டென்டிஸ்ட் கிட்டேயே போகாமல் விட்டுட்டாரு. அதனால தான் இத்தனை பல்லு அவருக்கு வந்து நிறையவே டேமேஜ் ஆகுது. அதனால அவருக்கு ரொம்பவே வந்து வேருக மட்டும்தான் இருந்தது. இந்த மாதிரி கண்டிஷனை தான் நம்ம கிட்ட வந்தாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தாடை எலும்பு நல்லாவே குறைஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் முன்னாடி இருக்கிற பல்லும் நம்ம எடுத்துட்டு, ஏன்னா அந்த பல்லையும் அவருக்கு சொத்தைகளும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் அந்த பல்லும் எடுத்துட்டு நம்ம வந்து அவருக்கு மேலே தாடையில் ஃபுல் மவுத் பண்ணியிருக்கோம். கீழே தாடையில் அவரோட இருக்கிற பல்லு எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு ரெண்டு பல்லுக்கு மட்டும் சொத்தை வந்து ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். மேலே தாடை மட்டும் அவருக்கு இருக்கிற பல்லு எடுத்துட்டு இம்ப்ளான்ட்டும் பொறுத்துட்டு டைட்டானியம் பார் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆறு நாள் பல்லும் கொடுத்துட்டோம். இன்னைக்கு அவருக்கு கம் அடிஷனே முடிஞ்சிடுச்சு. செக்கப்பும் பார்த்துட்டாங்க.